அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். திருச்சுரம் என்று பல்லாண்டுகளாய் அழைக்கப்பட்டு வந்த திரிசூலம் கோவிலை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க இந்த கோயிலை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சுரம் என்றால் வளம் நிறைந்த மலை என்று பொருள். நம் சென்னையில் விமான நிலையத்துக்கு எதிரே அமைந்துள்ளது திரிசூலம். 4 குன்றுகளின் நடுவே இக்கோயில் அமைந்துள்ளது. 4 குன்றுகளும் 4 வேதங்களையும் நடுவில் உள்ள ஈசன் அந்த 4 வேதத்தின் உட்பொருளாகவும் இருக்கிறார் என்பதையும் உணர்த்துவதற்காகவே இக்கோவில் இவ்விதம் அமைந்திருப்பதாக நம்பப்படுகிறது. இப்பகுதியில் 1901ஆம் ஆண்டு நடந்த அகழாய்வில் 14 கல்வெட்டுக்கள் கிடைத்துள்ளன. அவற்றுள் பழமையானது 11ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முதலாம் குலோத்துங்கன் காலத்து கல்வெட்டாகும். இதன்படி பார்த்தால் 11ஆம் நூற்றாண்டிற்கு முன்னரே ஒரு பல்லவ மன்னர் இங்கு முதன் முதலில் கோயில் கட்டியிருக்கலாம் என்பது உறுதியாகிறது. பல்லவபுரமான சதுர்வேதி மங்கலம் என்று இந்த இடம் அழைக்கப்பட்டு வந்திருக்கிறது. முதலாம் குலோத்துங்கர் இந்த கோவிலுக்கு நிலமும் செல்வமும் தேவதானமாக அளித்து திருநேற்று சோழநல்லூர் என்று இதன் பெயரையும் மாற்றியுள்ளார். அதன் பிறகு வந்த பல சோழ மன்னர்கள் இக்கோயிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளதையும் அறிய முடிகிறது. சோழ வளநாட்டு திருச்சுரம் என்று சில காலங்கள் வழங்கப்பட்டு வந்த இக்கோயிலின் பெயர் காலப்போக்கில் திரிசூலம் என்று மாறியிருக்கலாம் என்று கூறுகின்றனர். தன்னுடைய அகந்தை அழிய வேண்டும் என்பதற்காக பிரம்மதேவர் சிவனுக்காக எழுப்பி வழிபட்ட ஆலயம்தான் இது என்ற தகவல் நமக்கு கிடைக்கிறது. பிரம்மதேவர் ஸ்தாபித்த லிங்கம் என்பதால் இந்த திரிசூலநாதருக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற நாமமும் உண்டு. இங்கு உள்ள தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் என்று வழங்கப்படுகிறது. கொடிமரத்தை தரிசித்துவிட்டு நந்தி அனுமதி பெற்று கோவிலுக்குள் பிரவேசித்தால் கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார் திரிசூலநாதர். கருவறையில் அவருக்கு பக்கத்திலேயே சவுந்தராம்பிகை அம்மையும் சிலாரூபமாக அருள்பாலிக்கிறாள். அடுத்தபடியாக நாக யஞ்ஞோ பவீத கணபதி என்ற அபூர்வமான விநாயகரை தரிசிக்கலாம். நாகத்தை பூநூலாக தரித்துள்ளபடியால் இவர் நாக யஞ்ஞோ பவீத கணபதி ஆகிறார். குண்டலினி சக்தியை மேலெழுப்பும் விநாயகராக இவர் அறியப்படுகிறார். ராகு கேது தோஷம் உள்ளவர்களுக்கு அருள்பாலித்து நற்கதி தருகிறார் இந்த கணபதி. அவருக்கு அடுத்தபடியாக தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி அமர்ந்திருக்கிறார். இவரும் சிறப்பு வாய்ந்த வடிவத்தில்தான் இங்கே காட்சி தருகிறார். வலது செவியில் மகர குண்டலமும் இடது செவியில் பத்ர குண்டலமும் அணிந்து வலது காலை முயல்கள் மீது அழுத்தியும் இடது காலை குத்திட்டு வைத்து கொண்டும் வீராசன் தட்சிணாமூர்த்தியாக அர்த்தநாரி வடிவில் இங்கே அருள்பாலிக்கின்றார்.
பிரகாரத்தில் அடுத்தபடியாக ஸ்ரீனிவாசரும் காசி விஸ்வநாதர் விசாலாட்சியும் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரும் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றனர். முத்துக்குமார சுவாமி அடுத்தபடியாக தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். வழக்கமாக முருகரின் மயில் வலப்புறம் நோக்கித்தானே இருக்கும். ஆனால் இங்கே முத்துக்குமார சுவாமியின் மயில் இடப்புறமாக நோக்கி இருக்கிறது. அவரும் ஒரு காலை சற்று தூக்கியபடி பறக்க ஆயத்தமாக காட்சி தருகிறார். லிங்க வடிவிலான மார்க்கண்டேயர், சமயக்குரவர் நால்வர், விஷ்ணு துர்க்கை, ஆதிசங்கரர் ஆகியோரை அடுத்தபடியாக தரிசித்துவிட்டு சண்டிகேஸ்வரரிடம் வருகை பதிவும் செய்து கொண்டு தலவிருட்சமான மரமல்லி மரத்தை ஒரு சுற்று சுற்றி கொண்டு தெற்கு நோக்கி எழில் கோலமாய் அருள் பாலிக்கும் திரிபுர சுந்தரி அம்மையிடம் வரலாம். ஞானத்தையும் செல்வத்தையும் ஒரு சேர அருளும் அம்மையை வணங்கிவிட்டு கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் உதாரணமாக விளங்கும் வகையில் கோவில் மாடத்திலும் கோபுரத்திலும் செதுக்கப்பட்டிருக்கும் தெய்வத் திருமேனிகளை ரசித்துவிட்டு மனநிறைவோடு வெளியேறலாம். இதில் கட்டாயம் கவனிக்க வேண்டிய ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஈசன் அமர்ந்திருக்கும் கருவறையின் மண்டபம் யானையின் பின்புற வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளதுதான். கஜபிருஷ்ட வடிவம் என்று இந்த அமைப்பு குறிப்பிடப்படுகிறது. வேறெங்கிலும் காண முடியாத தனிச்சிறப்பாகும் இது. திரிசூலம் ரயில் நிலையம் அல்லது திரிசூலம் விமான நிலைய பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கோவிலை சுலபமாக அடையலாம். சேராட்டோ வசதியும் உண்டு. சொந்த காரில் போவதானால் சாலைகள் சற்று குறுகல்தான். வில்வ மலர்கள் அர்ச்சனை தட்டு வாங்குவதற்கு கோவிலின் எதிரில் சில கடைகள் உள்ளன. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இக்கோயிலை தரிசனம் செய்வதற்கு உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் இக்கோவிலுக்கு நேரில் சென்று இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக, வளமாக, நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன்.